வணக்கங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் இருக்கிற சிறுதானிய செடிகளை பற்றி பார்க்கலாங்க. வெள்ளைச்சோளம், கம்பு, மக்காச்சோளம், ராகி இதெல்லாம் இதை பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நான் வந்து இந்த சிறுதானியம் வந்து எங்கள் வீட்டில் நான் சத்து மாவு அரைக்கிறக்காக வாங்கி வச்சுருந்த தானியங்களை போட்டு விட்டேன். சரி எப்படி முளைக்குதுன்னு பார்க்கலாங்கிறக்காக. அது சோளம் கம்பெல்லாம் ஓரளவு நல்லா முளைச்சி வந்துருச்சுங்க. மக்காச்சோளம் தான் கொஞ்சம் சரியாக வரல. சிறுதானியங்கள் வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. இது வந்து நம்ம நிறையாவெல்லாம் விளைய வைக்க முடியாது. சரி போட்டால் வருதா வரலையான்னு பார்க்கலாங்கிறக்காக வீட்டில் இருந்த சிறுதானியங்களை போட்டு விட்டேங்க. அது கம்பு இதெல்லாம் நல்லா சூப்பராகவே வந்துடுச்சு. இந்த சிறுதானியம் இருக்கிறனாலையோ என்னமோ சின்ன பறவைகளெல்லாம் வருதுங்க. ஃபஸ்ட்டு இப்படி புறா காக்கா மட்டும்தான் வரும், அதுதான் அதிகமாக வருங்க. இப்போ வந்து இந்த கொஞ்ச நாளாகவே சின்ன சின்ன பறவைகள் நிறையா வருதுங்க. இப்போது இந்த வந்து இந்த சிட்டுக்குருவி வந்து இது ரொம்ப நாள் ஆச்சுங்க. இது இது அதிகமாக இந்த பக்கமே இப்போ வர்றதில்ல. இப்போ கொஞ்ச நாளாக தான் எங்கள் மாடி தோட்டத்தில் இந்த குருவி வந்து வந்துட்டுருக்குதுங்க. இந்த குருவி முதல்ல எல்லாம் நிறையா இருக்குங்க, எங்கே பார்த்தாலும். இப்போ தான் ஒன்று ரெண்டு வருது. இந்த குருவிங்க சிறுதானியங்கள் இருக்கிற பக்கம் அதிகமாக வருங்க. இந்த சிறுதானியங்கள் அதிகமாக நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் காட்டிலையெல்லாம் போட்டிருந்தாங்க. கம்பு, சோளம், ராகி எல்லாம். அதுக்கப்புறமா அதெல்லாம் இல்லை, மக்காச்சோளம் தான் அதிகமாக போட ஆரம்பித்தாங்க. இப்போ நான் வந்து அது சத்து மாவு அரைக்கிறதுக்காக வாங்கினதுல சரி அந்த ஞாபகத்துக்கு போட்டு பார்க்கலான்னு போட்டேங்க. அது ஒரு கொஞ்சம் செடியாக இருந்தாலும் நல்லா தாங்க வந்திருக்குது. சிறுதானியங்கள் உடம்புக்கு வந்து ரொம்பவுமே நல்லது. இது வந்து அதிகமாக தண்ணி வசதி இல்லாத காட்டுகளில் தான் இந்த சோளம் கம்பெல்லாம் போடுவாங்க. இப்போல்லாம் பார்த்தா அரிசியை விட தான் இந்த கம்பு, சோளம், ராகி தாங்க அதிகமான விலைக்கு விற்கிது. ஏன்னா அதிகமாக யாரும் இப்போ இதெல்லாம் போடுறதில்ல. உடம்புக்கு ரொம்ப சத்து நிறைந்த இதுகளை வந்து இந்த செடிகளை வந்து இப்போ அதிகமாக மாட்டு தீவனத்துக்காக தான் நிறையா பயன்படுத்துகிறாங்க, விளைய வைக்கிறாங்க இந்த சிறுதானியங்களை. ஆனால் இப்போவும் கிராமத்து சைடெல்லாம் ஒரு சில பக்கமெல்லாம் இதெல்லாம் விளைஞ்சிட்டு தாங்க இருக்குது. தண்ணி தண்ணி வசதி இல்லாத மேட்டுக்காட்டுகளையெல்லாம் இப்போ சோளம் கம்பெல்லாம் போட்டுட்டு தான் இருக்கிறாங்க. இந்த சோளம் வந்து இது முதல் முதல்ல வந்த செடிங்கிறனால நல்லாவே இது வந்து முத்திருச்சுங்க. நல்லா முத்து பெருசே ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம கட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். காஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. இருந்தாலும் எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் நாம் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ராகியும் அப்படி தான் ஒன்று ரெண்டு ஒரே தொட்டியில் நிறைய செடி வந்ததுனால சும்மா அளவாக சின்ன சின்னதாக தான் வந்திருக்குதுங்க. இதில் வந்து ஒன்று ரெண்டு ஃபஸ்ட்டு வந்தது நல்லா காஞ்சிருச்சு. மீதியெல்லாம் இன்னும் பச்சையாக இருக்குதுங்க. மக்காச்சோளம் தான் ஒன்றும் சரியில்லைங்க. அது வந்து நான் வேக வைக்கிறதுக்காக வாங்கி வாங்கின மக்காச்சோளத்தில் இருந்த விதையை எடுத்து வச்சு போட்டு விட்டேன். அது செடியெல்லாம் வந்துடுச்சு. ஆனால் அந்த அளவுக்கு மக்காச்சோளம் வந்து நல்லா முத்தலைங்க. சும்மா பிஞ்சு ஒரே சோளம் செடியில் ரெண்டு ரெண்டு சோளம் மூணு சோளம் இருக்குது. அது அவ்வளோவா ஒன்றும் சரியில்லைங்க. வெறும் பால் கூட பிடிக்கல, கதிர் மட்டும்தான் இருக்குது.
அதனால் மக்காச்சோளம் சரியில்லைங்க. அது வந்து முறைப்படி அந்த விதையை வாங்கி நம்ம போட்டால் தான் நல்லா வரும்னு நினைக்கிறேன். இப்போது இந்த கதிரை உடச்சிக்கலாங்க. நல்லா காஞ்சிருச்சு. வெள்ளைச்சோளம், இதை வந்து வெள்ளைச்சோளம்னு சொல்லுவாங்க. இது கதிர் வந்து நல்லாவே காஞ்சிருச்சுங்க. இதே மாதிரி இது ரெண்டு மூணு கதிரையுமே நம்ம உடச்சி எடுத்துக்கலாங்க. இந்த செடிகளை நான் விதை போடும்போது வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேங்க. சும்மா போட்டு விட்டு பார்க்கலான்னு போட்டதுனால அப்போ நான் வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன். இப்போ வந்து இது இப்போ தான் நான் இதை வீடியோ எடுத்துருக்குறேங்க. இது வந்து இப்போ எல்லாம் சோமா கம்பை வந்து கட் பண்ணிக்கலாங்க. ஒரே க்ரோ பேக்கில் நாலஞ்சு செடி வந்ததுனால ஒரு ரெண்டு மூணு செடியில் கம்பு வந்து நல்லா முத்தி பெருசாகிடுச்சுங்க. ஒரு ரெண்டு மூணு இதில் வந்து கம்பே பிடிக்கலைங்க. வெறும் சோ இது மட்டும்தான் நிற்கிறது. இதெல்லாம் கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாங்க. இதை ஒரு ரெண்டு நாள் காய வச்சோம்னா அழகாக அப்படியே கையில் உதுத்தோம்னாவே வந்துடுங்க. இது ராகி ராகி வந்து இன்னும் பச்சையாக தாங்க இருக்குது. சரியாக காயலை. சரி, இதுகளோடவே இதையும் அறுவடை பண்ணிடலான்ட்டு அறுவடை பண்ணுறேன். இதை ஒரு ரெண்டு மூணு நாள் சேர்த்தே காய வச்சா தாங்க இது வந்து காயும். இப்போ வந்து இது வந்து நல்லா முத்திருச்சு. ஆனால் வந்து பச்சையாக தான் இருக்குது. ஒரு ரெண்டு எண்ணெய் மட்டும்தான் காஞ்சிருக்குது. இப்போ வந்து இதை நம்ம எடுத்து எல்லாம் ஒன்றா எடுத்துக்கலாங்க. இதை எடுத்து அப்படியே ஒரு ரெண்டு நாளைக்கு அப்படியே வெயிலில் விட்டுட்டா அது பாட்டுக்கு நல்லா காஞ்சிக்குங்க. அதுக்கப்புறமா நம்ம இப்படி கையில் வந்து இது நசுக்கி விட்டாலே இது வந்து உதிர்ந்துருங்க. நிறையா இருந்தால் எப்படி வந்து செ உதுத்து எடுப்பாங்கங்கிறது எனக்கு மறந்து போச்சுங்க. அது சின்ன பிள்ளையில பார்த்தது, அது எப்படி செய்வாங்கன்னு தெரியல. இப்போ இதை வந்து அப்படியே கையிலேயே உதுத்து எடுத்துக்கலாங்க. கம்பு கம்பில் வந்து அதிகமாக க கம்பங்கூழ் காய்ச்சுவாங்க, தோசையும் செய்வாங்க. இந்த மாதிரி எல்லா உதுத்தையுமே கையில் அப்படியே நம்ம அப்படியே தேய்ச்சி விட்டு இப்படி இந்த மாதிரி புடச்சி எடுத்தோம்னா மேலால் இருக்கிறது அந்த பொங்கல்லாம் வந்துடுங்க. கீழே வந்து அந்த கம்பு வந்து இந்த அளவுக்கு தான் ஆகிருக்குங்க. மூணு சோளத்தில் இந்த அளவுக்கு ஆனது பரவாயில்ல தாங்க. இதே மாதிரி வெள்ளை சோளத்தையும் நம்ம கையிலேயே நசுக்கி, நான் ஏற்கனவே ரெண்டு சோளத்தை காக்கா குருவிக சாப்பிட்டுட்டு அங்கேயே நசுக்கி விட்டேங்க. ஒன்றை மட்டும் நான் சரி காமிக்கிறதுக்காக நான் ஒரு கதிர் மட்டும் வச்சுக்கிறேன். இன்னும் ரெண்டு கதிரை அப்படியே நான் பறவைகளுக்கு உதிர்த்து விட்டுட்டேங்க. இதை வந்து ஈஸியாக இப்படி கையில் அமுத்துனாலே நல்லா உதிர்ந்து வந்துடுதுங்க. இதையும் நல்லா உதிர்த்து எடுத்து பறவைகளுக்கே வச்சிடலாங்க. நம்ம கொஞ்சத்தை வச்சு என்ன பண்ணுறது? அடுத்த தடவை இன்னும் நிறையா போட முடிஞ்சால் போடலாம், இல்லாட்டி அது நம்ம வீட்டுக்கு தேவையான அளவுக்கெல்லாம் போட முடியாதுங்க. அதுக்கு நிறையா க்ரோ பேக்கில் போடணும். இது வந்து ராகி இன்னும் சரியாக காயாதனால இந்த கலர் வரல, பச்சையாக இருக்கிறதுனால. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.